ஹாய் மக்களே, இன்றைக்கி மொச்சையும் முள்ளங்கியும் போட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. மொச்சை ஒரு கப் எடுத்துருக்கேங்க, நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். முள்ளங்கி ரெண்டு தக்காளி, புளி தேவையான அளவு தண்ணியில் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, கடுகு, உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொச்சை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணிட்டேங்க. இப்போ மொச்சையை அதில் போட்டுடலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. மொச்சை நல்லா வேகட்டுங்க. மொச்சை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். முள்ளங்கியும் சேர்த்துக்கலாங்க. முள்ளங்கி வணக்கிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்பு மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. குழம்பு கொதிக்கட்டுங்க. புளி சேர்த்துக்கலாங்க. அடுத்து இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இன்னும் குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. முள்ளங்கியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ குழம்பு தாளிச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. குழம்புக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ குழம்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ mochai mullangi kulambu ready ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.